வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலை ஒரு இன்ப அதிர்ச்சி தந்தது மட்டும் இல்லாமல் கடந்த 4 நாட்களாக பயங்கரமான சரிவில் காணப்படுது. இந்த பயங்கரமான வீழ்ச்சி மேலும் தொடர்ந்துட்டே இருக்கு. இது ஒரு நல்ல செய்தியாக பார்க்க பரவாயில்ல. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் இந்திய பங்கு சந்தையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டிஎஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 10,140 காணப்பட்டது. இன்னைக்கு 5 ரூபாய் விலை சரிவோட 10,135. 8 கிராம் 81,120 காணப்பட்டது. 40 ரூபாய் விலை சரிவுடன் 81,080 காணப்படுது. இது ஆல்மோஸ்ட் 83,000க்கு மேலே இருந்தது, இப்போ 81,000 வந்திருக்குங்கிறது மிகப்பெரிய சரிவாக பார்க்கப்படுறதில்ல. இந்த வார கடைசிக்குள்ள இது 80,000க்கு கீழே வருமா அப்படிங்கிறது தான் இப்போ வந்து ஒரே கேள்வியாக இருக்கிறதில்ல. 10 கிராம் நம்மளுக்கு 1,01,400 காணப்பட்டது. 50 விலை சரிஞ்சு 1,01,300. 100 கிராம் 10,14,000 காணப்பட்டது. 500 விலை சரிஞ்சு 10,13,500 காணப்படுது. 8 கிராம் மேற்கொண்டு 81,500லேருந்து குறைந்தபட்சமாக 78,500 வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சூழலில் 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,295 காணப்படுது. மேற்கொண்டு 5 ரூபாய் விலை சரிவோட 9,290 இருக்கு. 8 கிராம் 74,360 காணப்பட்டது. 40 விலை சரிவுடன் 74,320 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து சரியான ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 92,950 காணப்பட்டது. 50 விலை சரிவுடன் 92,900ஆகவும் 100 கிராம் 9,29,500 காணப்பட்டது. 500 விலை சரிவுடன் 9,29,000 காணப்படல. 8 கிராமோட விலை மேலும் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 74,600 700 ஆகும். சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 69,500 600 அப்படிங்கிற ரேஞ்சில் அதிகபட்சமாக ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் இந்த வாரத்தில் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறதில்ல. குறைவான விலையில நம்ம வந்து தங்கத்தை வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக 18 கேரட்டில் வாங்க முடியும். இதோட ஒரு கிராம் 7,675 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 7,675. 8 கிராம் 61,400 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 61,400 ரூபாயாக காணப்பட்டது. இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1,200 ரூபாய் கடந்த 4 நாட்களில் சரிஞ்சு காணப்படவில்லை. 10 கிராம் 76,750 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 76,750. 100 கிராம் 7,67,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 7,67,500 நீடிச்சாலும் 8 கிராம் மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 62,000 குறைந்தபட்சமாக 57,950 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது மீண்டும் சரிவை சந்திச்சிருக்கு. இந்த உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது கடந்த 4-5 நாட்களாகவே சிறப்பான சரிவை சந்திச்சுட்டு வருது. இதன் காரணமாக தான் தங்கத்தோட விலையானது ஓர் அளவை தாண்டி சரிஞ்சிட்டு வருது அப்படிங்கிறது இன்னொரு நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுற வேலையில நம்மளுக்கு இது மட்டும் இல்லாமல் இந்திய பங்கு சந்தையில் குறிப்பாக ரிலையன்ஸ், HDFC பங்குகள் வந்து சிறப்பான ஏற்றங்களை பெற்று வர வேலையில் பாரதி ஏர்டெல் நிறுவனமும் சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. அதே வேளையில் இன்னொரு வங்கித்துறை நிறுவனமான எஸ்பிஐ வந்து நம்மளுக்கு சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக இந்த வாரத்தில் பார்க்கப்படுது.